Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் இந்த வாரம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வார ஆரம்பம் சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து பனிரெண்டாம் இடத்தில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை நமக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் சற்று ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமைகளில் தூக்கமின்மை என்பது இருக்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி உங்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாக அமைகிறது. சந்திரன் சூரியனுடன் சேர்ந்து இரண்டாம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கை மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்திற்கு சுபத்தை தரும். லக்ஷ்மி யோகத்தை கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் தன லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பல மாற்றங்களையும் பல புதுமைகளையும் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மன நிறைவையும் சந்தோஷத்தையும் தருவதாகவே அமைகிறது. ஆகவே இந்த வாரத்தில் அன்னதானங்கள் செய்து வைகாசி அமாவாசையில் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கவும் மற்றும் அமாவாசைக்கு முதல் நாளான கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் தன லாபங்கள், தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் இருக்கும். சூரியன் சந்திரன் மற்றும் குரு சுக்கிரனுடன் சேர்ந்து ஐந்து கிரக சேர்க்கையான இந்த சேர்க்கை ஐந்து மற்றும் ஆறாம் தேதி உங்களினுடைய ராசியில் அமைந்திருக்கிறது. வெள்ளீஸ்வரனையும் காமாட்சி அம்மனையும் வணங்கி ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி நீங்கள் இந்த கிரக தோஷங்களுக்கும் மற்றும் இந்த கிரக சேர்க்கைகளுக்கும் அன்னதானங்கள் செய்யலாம். சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்து மற்றும் வஸ்திரதானமும் செய்ய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் அமோகமான பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், ஒரு தன லாபங்களும் ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைகிறது. குடும்பத்தில் சுபங்கள் நிகழலாம். எதிர்பாராத பணவரவு மனதிற்கு அமைதியை தரும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். குழந்தைகளுக்கு உண்டான கல்வி யோகங்கள் அபிவிருத்தியாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக முன்னேறும். பல மாதங்களாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். இருந்த போதிலும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பகைவர்களால் வரக்கூடிய சில தொல்லைகள் மற்றும் மறைமுக சத்ருக்களால் இருக்கக்கூடிய தொல்லைகள் அதிகரிக்கலாம். ஆகவே இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரருக்கும் அமாவாசை திதியில் பைரவருக்கும் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இவருக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும்.
கடகராசி அன்பர்கள், வாரத்தின் ஆரம்பத்தில் ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து பாக்கியத்தில் அமைந்திருப்பது சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை வரையில் இந்த கடகராசி அன்பர்கள் சற்று வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமாவாசை திதியில் அர்ச்சனைகள் குலதெய்வத்துக்கு செய்து அன்னதானங்கள் செய்யலாம். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் ஆலயத்தில் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சற்று ஏற்ற தாழ்வுகள் இருக்கக்கூடிய நாட்களாக அமைகிறது. ராசிநாதன் சூரியன் ஐந்து கிரகங்களுடன் சேர்ந்து ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி ரிஷபராசியில் இருப்பது அலுவலகம் சார்ந்த வேலைகளில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வேலைகள் பறிப்போவதோ அல்லது வேலையை விட்டு செல்லக்கூடிய சூழ்நிலைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த வாரம் திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து வெற்றிகளை பெறலாம். கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். பல நாட்களாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களும் மற்றும் ஐந்து கிரக சேர்க்கை பாக்கியத்தில் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மன வேதனைகள் மற்றும் மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக அமையும். கிருத்திகை அதாவது ஐந்து ஆறு ஏழு ஆகிய நாட்கள் குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்வதும் மற்றும் சிவ வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திராஷ்டம தினங்களாக அமைவதனால் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பச்சரிசி தானம் செய்வது நல்லது. ஞாயிற்று ஞாயிறு திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்து மற்றும் முருகன் ஆலயத்திற்கு வஸ்திர தானம் செய்வது சிறப்பு. துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த வாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் திருப்தியும் திருமண யோகங்களும் கை கொடுக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரலாம். எடுத்த வேலைகளில் வெற்றியும் மற்றும் புதிய வேலை முயற்சிகளில் வெற்றியும் மனதிற்கு ஆறுதலை தரும். பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல ஒரு செய்திகள் வந்து சேரலாம். குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். திருமண யோகங்கள் கைகூடும். பல மாதங்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீர்ந்து நல்ல ஒரு மன அமைதியும் ஆறுதலும் வரக்கூடியதாகவே இருக்கும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு காலை வேளையில் நல்ல ஒரு மா அன்னதானங்கள் செய்வதும் நல்ல கோஷாலாவுக்கு சென்று பசுமாடுகளுக்கு அன்னதானம் செய்வதும் நல்லது.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே வேலை விஷயத்தில் வேலை பளு அதிகரிக்கும். அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகா அமைப்பும் வந்து சேரும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை நல்ல செய்திகள் வரலாம். குடும்பத்தில் அமைதியும் உண்டு. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யவும். அமாவாசை திதியில் அர்ச்சனை செய்து அன்னதானங்கள் செய்யலாம். சிவ வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான வாரமாக இருக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கலாம். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த கோர்ட் விவகாரங்கள் மற்றும் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமும் அக்கறையும் தேவை. இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு மன தடுமாற்றங்கள் இருக்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். கும்பராசி அன்பர்கள் இந்த அமாவாசை திதியில் பெருமாள் ஆலய வழிபாடும் பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் மனக்குழப்பங்களை தீர்க்கலாம். மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். வரவேண்டிய பண பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் மன அமைதியும் இருக்கும். இந்த ஐந்து கிரக சேர்க்கை ரிஷபராசியில் வரக்கூடிய ஐந்தாம் தேதி மற்றும் ஆறாம் தேதி குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகள் ஏற்படுவதோ அல்லது குடும்ப சண்டைகள் இருப்பின் அது சம்பந்தப்பட்டு நீங்கள் முடிவெடுப்பதோ சிறப்பு. விநாயகர் ஆலயத்தில் வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றுவது நல்லது. அமாவாசை திதியில் பதினோரு தேங்காய் விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றுவதனால் எடுத்த காரியத்தில் வெற்றியும் மற்றும் கோர்ட் விவகாரங்கள் வழக்குகள் இதிலேயும் வெற்றி அடையலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்ற மனதில் இருக்கக்கூடிய குறைகளுக்கும் குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு விடிவு காலமாக அமையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.